Hello hi welcome back to Gold channel. இன்றைக்கி பிப்ரவரி பத்தாம் தேதி இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வந்து அதிகரித்த நிலையில் இன்றைக்கி மீண்டும் விலை அதிகரிக்குமா, விலை குறைய வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேற்றுக்கு அதாவது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு இரநூற்றி முப்பது ரூபாய் விலை அதிகரித்து பதினாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு பதினைந்து ரூபாய் விலை அதிகரித்து முந்நூறு ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது, இன்று மீண்டும் விலை அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், மீண்டும் சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே அதிகரித்து தான் காணப்படுது. தங்கத்தோட விலையில் பெரிய ஏற்றம் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு சிறிய விலை ஏற்றம் வந்து தங்கத்தில் இருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து தொண்ணூறு புள்ளி அறுபத்தாறு பைசா அந்த ரேஞ்சில் தான் வந்து இருக்குது. நே அதுலேயே வந்துட்டு பெரிய அளவில் நமக்கு மாற்றம் இல்லை, நேற்றுக்கு அந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் ஒரு சிறிய ஏற்றம் இருக்குது அப்படிங்கிறதுனால இன்றைக்கி தங்கம் விலை மீண்டும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிறிய விலை ஏற்றம் தங்கத்தில் மீண்டும் இன்றைக்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இப்போதைய நிலவரத்தை வச்சு பார்க்கும்போது எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா, ஒரு கிராமுக்கு ஒரு நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாயிலிருந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் இரநூறுபா வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதாவது ஒரு ஐம்பது ரூபாயிலிருந்து ஒரு இரநூறுபா வரைக்கும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா சடனாக வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து அதாவது ஒரு இரநூறுபாய்க்கு மேலேயே முந்நூறுரூபா வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தது. இப்போ கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதனால தான் நம்ம வந்து ஒரு இரநூறுபா வரைக்கும் விலை ஏற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். இன்னுமே வந்து டைம் இருக்குது. இதில் இன்னும் மேலே போச்சுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை, விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரேட் வந்து அப்டேட் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். அதுக்கடுத்து வெள்ளியோட விலை, வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் மீண்டும் அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் நமக்கு பெருசாக இல்லை அப்படிங்கிறதுனால வெள்ளி விலையுமே இன்றைக்கி மீண்டும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எவ்வளோ ரூபா வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா, ஒரு கிராம் வெள்ளி நமக்கு முந்நூறு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருதுல்ல, இந்த விலையிலிருந்து ஒரு கிராமுக்கு ஒரு நாலு ரூபாயிலிருந்து ஒரு எட்டு ரூபாய் பத்து ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. என்னதான் இப்போ நம்ம சர்வதேச அளவை பொறுத்து நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொன்னாலும் நமக்கு டிமாண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தும் இப்போ விலை ஏற்றங்கள் இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ரேட் அப்டேட் ஆனதுக்கப்புறமா பத்து மணிக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.